உகந்த பாஸ்ரம் வந்து கமலையின் தரிசனமே கவலையின் நிரசனமாம் மனவாழ மனமகிழ்வே மாரடரின் பெருவாழ்வாம் இங்கே பெருமாளும் தாயாரும் சேர்ந்து இருக்கிறதுனால இதை விட வேறு எதுவும் நமக்கு காக்கிறதுக்கான கண் கண்கோடிகள் வேண்டும் கமலவல்லி தாயாரையும் சேவிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவர் இந்த சேத்தியில் சேவிக்கிறது ரொம்ப சிறப்பு இன்னும் இன்னைக்கு ஆயிலிய நட்சத்திரம் இந்த தாயாரோட சேத்தியில இருப்பார் சேரநாட்டு இளவரசி இந்த தாயார் அப்போது தாயாரும் சேர்ந்தே இருக்காங்க அது இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு டைம் இங்கே நடக்கிற விசேஷம் இந்த விசேஷத்துக்கு வந்தாவே கல்யாணம் அடுத்த பங்குனி ஊற்றத்துக்குள்ள கட்டாயம் கல்யாணம் நடக்கும் ஒரு நாள் இந்த ஆயில நட்சத்திரத்துக்கு ஸ்ரீரங்கம் நாம் பெருமாள் இங்கே எழுந்தருளி ஜனங்களுக்கெல்லாம் அருள் பாலிப்பர் இன்றைக்கி ஒரு நாள் தான் இந்த சேர்த்தி இனிமேல் அடுத்த வருஷம் தான் இந்த ஒரு நாள் சேர்த்தியில் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால நம்ம என்ன கேட்குறோமோ உடனே எல்லாம் அருள் பாலிப்பா அந்த தாயாரும் பெருமாளும் உலக தமிழ் சொந்தங்களே திருச்சி டைரி யூடியூப் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ நூற்றி எட்டு தலங்களில் இரண்டாவது ஸ்தலமாக விளங்கும் உறையூர் நாச்சியார் கோவிலில் வருடத்துக்கு ஒரு முறை நடக்கும் சேர்த்து சேவை வீடியோ தாங்க இந்த சேர்த்து சேவையை தரிசனம் செய்தால் என்ன பயன் கிட்டும் என பக்தர்கள் கூறும் வீடியோ தொகுப்பு தாங்க வாங்க வீடியோவை பார்க்கலாம் ஸ்ரீரங்கத்திலேருந்து வரோம் வெளியாண்டால் சன்னதி கிட்டக்க தான் நாங்கள் இருக்கோம் நாங்கள் எல்லாரும் வெளியாண்டாள் கைங்கரியம் பண்ணுறவா எல்லாருமே தாயார் கமலவள்ளி தாயார் இன்றைக்கி ஆயிலை நட்சத்திரம் வருஷத்தில் ஒரு நாள் இந்த ஆயிலை நட்சத்திரத்துக்கு ஸ்ரீரங்கம் நம் பெருமாள் இங்கே எழு எழுந்தருளி ஜனங்களுக்கெல்லாம் அருள் பாளிப்பார் இன்றைக்கி ஒரு நாள் தான் இந்த சேர்த்தி இனிமேல் அடுத்த வருஷம்தான் இந்த ஒரு நாள் சேர்த்தியில் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால நம்ம என்ன கேட்குறோமோ உடனே எல்லாம் அருள் பாளிப்பா அந்த தாயாரும் பெருமாளும் தாயாரோட உகந்த பாசுரம் வந்து கமலையின் தரிசனமே கவலையின் நிரசனமாம் மணவாளன் மணமகிழ்வே மாருடரின் பெருவாழ்வாம் இங்கே பெருமாளும் தாயாரும் சேர்ந்துருக்கிறதுனால இதை விட வேற எதுவும் நமக்கு காக்கறதுக்கான கண் கண்கோடிகள் வேண்டும் அனைவரும் எல்லாரும் வந்திருந்து இந்த பெருமாள் தாயாரோட ஆசி பெருமாறு வேண்டிக்கிறேன் தாயாரோட கிருபை எல்லாருக்கும் கிடைக்கணும் அடியேன் விண்ணப்பம் பண்ணிக்கிறேன் பிரார்த்திக்கிறேன் வணக்கம் நிரசனமாக மனவாளன் மணமகிழ்வே மாரடரின் பெருவாழ்வான் அடியேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்போ வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து சேவிச்சுட்டு போயிடுவேன் நான் பம்பாயிலேருந்து அதே மாதிரி சீரகத்துலேயும் தேதி சேர்த்தி அது ரெண்டையும் சேவிச்சுட்டு நான் ஊருக்கு போயிடுவேன் ரங்கநாதர் கோவிலில் இந்த உற்சவம் ஆதி பிரம்மோதவம் அப்படின்னு சொல்லப்படுறது ரங்கநாதர் இங்கே ஆறாம் திருநாள் இன்னைக்கு இன்றைக்கி கார்த்தால மூணு மணிக்கு கோவிலிருந்து கிளம்பி வயல்காடு வழியாலாம் எல்லாருமா பெருமாளை ஏழை பண்ணிண்டு வருவா இவர் வந்து எல்லாரும் தோல்லேருந்தான் வருவார் கீழே நிற்கிறதுல ஆயக்கால் கிடையாது பெரும்பாலும் அங்கேருந்து கிளம்பி ஆறு மணி பாக்கில் ஒரே எல்லை மிதித்து ஒரே ஊரில் எல்லா இடத்துலையும் வழிநடையில் எல்லா இடையும் இடத்துலேயும் உபயங்கள் எடுத்துட்டு கோவிலில் வந்து தாயாரோட சேர்த்திக்கு வரார் வருஷத்தில் ஒரு நாள் இவருக்கு இங்கே கமலவல்லி நாச்சியாரோட சேர்த்தி இன்றைக்கு ராத்திரி வரைக்கும் இங்கே இருப்பார் நாலு கார்த்தாலும் இங்கேருந்து கிளம்பி திருப்பி ஸ்ரீரங்கத்துக்கு வந்துடுவார் இது ஆறாம் நாள் உற்சவம் கமலவெல்லி தாயாரோட சேர்த்தி வருஷத்துக்கு ஒரு நாள் விசேஷமான நாள் பெருமாளும் தாயாரும் ஒரே சிம்மாசனத்தில் ஒரே இடத்துல சேர்த்தி கண்டு இருக்கிற நாள் இந்த கோவிலில் இருக்கிற கமலவெல்லி நாச்சியார் விபவத்தில் தாயாராக பிறந்து தபஸ் பண்ணி பெருமாளை அடைஞ்சாள் அப்போ இந்த ராஜா ஒரு ராஜா இந்த கமலவள்ளி தாயாரை தன்னோட பொண்ணாக வரித்து அவளை பெருமாளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார் பலவிதமான சீரும் சிறப்போட நிறைய சீர் செஞ்சு பெருமாளுக்கு தாயாரை கல்யாணம் பண்ணி கொடுத்தார் அதனால் இங்க கமலவல்லி நாச்சியாருக்கு தனி கோவில் ரங்கநாதருக்கு அங்கே உற்சவம் நடக்கும் அதுக்கப்புறம் அதே மாதிரி பத்து நாள் உற்சவம் தாயாருக்கு நடக்கும் அதுக்கப்புறம் பத்து நாள் உற்சவம் இந்த கமலவல்லி நாச்சியாருக்கு நடக்கும் அங்க இருக்கிற மாதிரியே இங்கேயும் கோஷ்டி உண்டு பெருமாளோட சேவையும் உண்டு இங்க மூலவர் அழகிய மனவாழை பெருமாள் இந்த கோவிலுக்கு உற்சவர் ரங்கநாதர் நம்பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் இருந்து வருஷத்துக்கு ஒரு நாள் சேர்த்தி நான் சுதா ராஜகோபால் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன் நாங்கள் ஸ்ரீரங்கத்துலேருந்து வரோம் என்னுடைய பேர் கிருஷ்ணமூர்த்தி இந்த கோயிலில் வருஷ வருஷம் வந்து நாங்கள் சாமி பார்க்குறோம் இந்த சேர்த்தி ரொம்ப ஃபேமஸு ஸ்ரீரங்கத்துலேயும் ஃபேமஸு இங்கே உரையுள்ளேயே ரொம்ப ஃபேமஸ் இந்த தேர்த்து வருஷா வருஷம் விடாமல் ஆறு ஏழு வருஷமாக நாங்கள் தொடர்ந்து இங்கே பார்க்க வரோம் ரொம்ப விசேஷம் இந்த பங்குனி சேர்த்திங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பார்க்குறவங்க ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு எங்களது ஏகாதசி இன்னும் ரொம்ப இருக்கும் இது பங்குனி மாசம் தான் நடக்கும் செவ்வாய்க்கிழமை ஏகாதசி அதே மாதிரி ஸ்ரீரங்கம் மாதிரி பரமபத வாசல் இருக்கு எல்லா விசேஷமும் நடக்கும் ஆனா இது ரொம்ப விசேஷம் தாயார் வந்து பெருமாளோட சேர்த்தி ஆவாங்க ஸ்ரீரங்க பெருமாளோட கோபிகா கிருஷ்ணமூர்த்தி ஸ்ரீரங்கத்தில இருந்து வரோம் இன்னைக்கு தாயாரோட நட்சத்திரமும் அதனால ரொம்ப விசேஷமா இருக்கு ஏகாதசி செவ்வாய்க்கிழமை தாயாரோட நட்சத்திரம் மூணும் சேர்ந்துருக்கு என் பேர் என் பேர் மோகனா இங்கே திருச்சி பிஎன் நகர்லேருந்து வரோம் இங்கே பெரும்பாலும் தாயாரும் மோ சேர்ந்தே இருக்காங்க அது இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு டைம் இங்கே நடக்கிற விசேஷம் அந்த விசேஷத்துக்கு வந்தாவே கல்யாணம் அடுத்த பங்குனி ஊத்தத்துக்குள்ளே கட்டாயம் கல்யாணம் நடக்கும் இங்கே வந்து இவரை சேவிச்சாவே எல்லாமே நடக்கும் சேர்த்து நடக்கும் பங்குனி ஊத்தத்துக்கு சரி பேசுகிறேன் ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் இங்கே திருக்கோழியூர்னு சொல்கிற இந்த உறையூருக்கு வந்திருக்கார் கமலவல்லி நாச்சியாரோட சேத்தியில் இருக்கார் ரொம்ப அழகான சேவை ரொம்ப பிரமாதமான சேவை ரெங்கமன்னாரும் கமலவல்லி தாயாரையும் சேவிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவர் இந்த சேத்தியில் சேவிக்கிறது ரொம்ப சிறப்பு இன்னும் இன்னைக்கு ஆயிலிய நட்சத்திரம் இன்னைக்கு இந்த தாயாரோட சேத்தியில் இருப்பார் சேரநாட்டு இளவரசி இந்த தாயார் அப் அப்புறமா உத்திர நட்சத்திரத்தை அன்றைக்கி ஒரு இருப்பார் சேத்தில் சேவிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் ரொம்ப அழகு எப்படி ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் வந்து மார்கழி திருநாள் போது ரொம்ப ஃபேமஸோ ரொம்ப இது அதே மாதிரி இங்கேயும் மார்கழி திருநாள் போது சொர்க்கவாசல் தரப்பு உண்டு இங்கேயும் த டோ ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மாதிரியே டோலோத்சவம் எல்லாமே இங்கேயும் உண்டு சொர்க்கவாசல் திறப்பு ரொம்ப விசேஷம் அங்கே இல்லைனாலும் இங்கே வந்து சொர்க்கவாசல் இது பண்ணலாம் அதே ரெங்கமன்னார் அவ அவரே ரெங்கநா ரெங்கநாதரோட ஒரு ஸ்தலம் தானே ஸோ இங்கே நீங்கள் சொர்க்கவாசல் முதித்தாலும் அதே சிறப்பான பலன் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் முதிக்க சிறப்பான பல நீங்கையும் கிடைக்கும் சுமதி ஸ்ரீரங்கம் நாங்கள் ஸ்ரீரங்கத்திலந்து வரோம் வெளியாண்டால் சன்னதி கிட்டக்க தான் நாங்கள் இருக்கோம் நாங்கள் எல்லோரும் வெளியாண்டாள் கைங்கரியம் பண்ணுறவா எல்லோருமே தாயார் கமலவள்ளி தாயார் இன்றைக்கி ஆயிலை நட்சத்திரம் வருஷத்தில் ஒரு நாள் இந்த ஆயிலை நட்சத்திரத்துக்கு ஸ்ரீரங்கம் நம் பெருமாள் இங்கே எழுந்தருளி ஜனங்களுக்கெல்லாம் அருள் பாளிப்பர் இன்றைக்கி ஒரு நாள் தான் இந்த சேர்த்தி இனிமேல் அடுத்த வருஷம்தான் இந்த ஒரு நாள் சேத்தியில் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால நம்ம என்ன கேட்குறோமோ உடனே எல்லாம் அருள் பாலிப்பா அந்த தாயாரும் பெருமாளும் தாயாரோட உகந்த பாசுரம் வந்து கமலையின் தரிசனமே கவலையின் நிரசனமாம் மணவாளன் மனமகிழ்வே மாரடரின் பெருவாழ்வாம் இங்கே பெருமாளும் தாயாரும் சேர்ந்துருக்கிறதுனால இதை விட வேற எதுவும் நமக்கு காக்கிறதுக்கான கண் கண்கோடிகள் வேண்டும் அனைவரும் எல்லாரும் வந்திருந்து இந்த பெருமாள் தாயாரோட ஆசி பெருமாறு வேண்டிக்கிறேன் தாயாரோட கிருப்பை எல்லாருக்கும் கிடைக்கணும் அடியேன் விண்ணப்பம் பண்ணிக்கிறேன் பிரார்த்திக்கிறேன் வணக்கம் நிரசனமாக மனவாளன் மனமகிழ்வே மாரடரின் பெருவாழ்வான் அடியேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்போ வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து சேவிச்சிட்டு போயிடுவேன் நான் ரொம்ப அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துலேயும் பதினொன்றாம் தேதி சேர்த்தி அது ரெண்டையும் சேவிச்சுட்டு நான் ஊருக்கு போயிடுவேன் ரங்கநாதர் கோவிலில் இந்த உற்சவம் ஆதி பிரம்மோதவம் அப்படின்னு சொல்லப்படுறது ரங்கநாதர் இங்கே ஆறாம் திருநாள் இன்றைக்கி கார்த்தால மூணு மணிக்கு கோவிலிருந்து கிளம்பி வயல்காடு வழியாலாம் எல்லாருமா பெரும்பாலும் ஏழு பண்ணிட்டு வருவா இவர் வந்து எல்லாரும் தோல்லேயும் தான் வருவார் கீழே நிற்கிறதுல ஆயக்கால் கிடையாது பெரும்பாலும் அங்கேருந்து கிளம்பி ஆறு மணி பாக்கில் ஒரே ஊர் எல்லை மிதித்து ஒரே ஊரில் எல்லா இடத்துலையும் வழிநடையில் எல்லா இடையும் இடத்துலையும் உபயங்கள் எடுத்துட்டு கோவிலில் வந்து தாயாரோட சேர்த்திக்கு வரார் வருஷத்தில் ஒரு நாள் இவருக்கு இங்கே கமலவல்லி நாச்சியாரோட சேர்த்தி இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் இங்கே இருப்பார் நாளை அார்த்தால் இங்கேருந்து கிளம்பி திருப்பி ஸ்ரீரங்கத்துக்கு வந்துடுவார் இது ஆறாம் நாள் உஷ்ஷவம் கமலவள்ளி தாயாரோட சேர்த்தி வருஷத்துக்கு ஒரு நாள் விசேஷமான நாள் பெருமாளும் தாயாரும் ஒரே சிம்மாசனத்தில் ஒரே இடத்துல சேர்த்தி கண்டு இருக்கிற நாள் இந்த கோவிலில் இருக்கிற கமலவள்ளி நாச்சியார் விபவத்தில் தாயாராக பிறந்து தபஸ் பண்ணி பெருமாளை அடைஞ்சா அப்போ இந்த ராஜா ஒரு ராஜா இந்த கமலவள்ளி தாயாரை தன்னோட பொண்ணாக வரித்து அவளை பெருமாளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார் பலவிதமான சீரும் சிறப்போட நிறைய சீர் செஞ்சு பெருமாளுக்கு தாயாரை கல்யாணம் பண்ணி கொடுத்தார் அதனால இங்க கமலவல்லி நாச்சியாருக்கு தனி கோவில் ரங்கநாதருக்கு அங்கே உற்சவம் நடக்கும் அதுக்கப்புறம் அதே மாதிரி பத்து நாள் உற்சவம் தாயாருக்கு நடக்கும் அதுக்கப்புறம் பத்து நாள் உற்சவம் இந்த கமலவல்லி நாச்சியாருக்கு நடக்கும் அங்க இருக்கிற மாதிரியே இங்கேயும் கோஷ்டி உண்டு பெருமாளோட சேவையும் உண்டு இங்க மூலவர் அழகிய பெருமாள் இந்த கோவிலுக்கு உற்சவர் ரங்கநாதர் நம்பெருமாள் இருந்து வருஷத்துக்கு ஒரு நாள் செயர்த்தி நான் சுதா ராஜகோபால் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன் நாங்கள் ஸ்ரீரங்கத்திலேருந்து வரோம் என்னுடைய பேர் கிருஷ்ணமூர்த்தி இந்த கோயிலில் வருஷா வருஷம் வந்து நாங்கள் சாமி பார்க்குறோம் இந்த சேர்த்தி ரொம்ப ஃபேமஸு ஸ்ரீரங்கத்துலேயும் ஃபேமஸ் இங்கே உரையுள்ளேயே ரொம்ப ஃபேமஸ் இந்த சேர்த்து வருஷா வருஷம் விடாமல் ஆறு ஏழு வருஷமாக நாங்கள் தொடர்ந்து இங்கே பார்க்க வரோம் ரொம்ப விசேஷம் இந்த பங்குனி சேர்த்திங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பார்க்குறவங்க ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு எங்களது ஏகாதசி வேற இன்னைக்கு நாங்கள் பார்த்தோம் எங்களுக்கு இன்னும் ரொம்ப புண்ணியமாக இருக்கும் இது வந்து பங்குனி மாசம் தான் நடக்கும் செவ்வாய்க்கிழமை ஏகாதசி அதே மாதிரி ஸ்ரீரங்கம் மாதிரி இங்கேயும் பரமபத வாசல் இருக்கு எல்லா விசேஷமும் நடக்கும் ஆனால் இது ரொம்ப விசேஷம் தாயார் வந்து பெருமாளோட சேர்த்தி ஆவாங்க ஸ்ரீரங்க பெருமாளோட கோபிகா கிருஷ்ணமூர்த்தி ஸ்ரீரங்கத்துலேருந்து வரும் இன்னைக்கு தாயாரோட நட்சத்திரமும் அதனால ரொம்ப விசேஷமாக இருக்குது ஏகாதசி செவ்வாய்க்கிழமை தாயாரோட நட்சத்திரம் மூணும் சேர்ந்துருக்கு வர என் பேர் என் பேர் மோகனா இங்கே திருச்சி பிஎன்ஆர்லேருந்து வரோம் இங்கே பெரும்பாலும் தாயாரும் மோ சேர்ந்தே இருக்காங்க அது இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு டைம் இங்கே நடக்கிற விசேஷம் இந்த விசேஷத்துக்கு வந்தாவே கல்யாணம் அடுத்த பங்குனி ஊற்றத்துக்கு கட்டாயம் கல்யாணம் நடக்கும் இங்கே வந்து இவரை சேவிச்சாவே எல்லாமே நடக்கும் சேர்த்து நடக்கும் பங்குனி ஊற்றத்துக்கு சரி பேசுங்க ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் இங்கே திருக்கோழியூர்னு சொல்கிற இந்த ஒரையூருக்கு வந்திருக்கார் கமலவள்ளி நாச்சியாரோட சேத்தியில் இருக்க ரொம்ப அழகான சேவை ரொம்ப பிரமாதமான சேவை ரெங்கமன்னாரும் கமலவள்ளி தாயாரையும் சேவிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவர் இந்த சேத்தியில் சேவிக்கிறது ரொம்ப சிறப்பு இன்னொரு இன்னைக்கு ஆயிலிய நட்சத்திரம் இன்னைக்கு இந்த தாயாரோட சேத்தியில் இருப்பார் சேரநாட்டு இளவரசி இந்த தாயார் அப் நான் அப்புறமா உத்தர நட்சத்திரத்து அன்றைக்கி ஒரு ி தயாரோடைய சேத்தியில் இருப்பார் சேத்தியில் சேர்க்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் ரொம்ப அழகு எப்படி ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் வந்து மார்கழி திருநாள் போது ரொம்ப ஃபேமஸோ ரொம்ப இது அதே மாதிரி இங்கேயும் மார்கழி திருநாள் போது சொர்க்கவாசல் தரப்பு உண்டு இங்கேயும் த டோ ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மாதிரியே டோலோத்சவம் எல்லாமே இங்கேயும் உண்டு சொர்க்கவாசல் திறப்பு ரொம்ப விசேஷம் அங்கே இல்லைனாலும் இங்கே வந்து சொர்க்கவாசல் இது பண்ணலாம் அதே ரெங்கமன்னார் அவ அவரே ரெங்கநா ரெங்கநாதரோட ஒரு ஸ்தலம் தானே ஸோ இங்கே நீங்கள் சொர்க்கவாசல் விதித்தாலும் அதே சிறப்பான பலன் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் முதிக்கிற அதே சிறப்பான பலன் இங்கேயும் கிடைக்கும் சுமதி ஸ்ரீரங்கம்